வணக்கம் நண்பர்களே. மகாசக்தி யோகம். இந்த மகாசக்தி யோகத்தை வந்து யாருக்கும் அதிகமாக தெரியாது. அதை வந்து அப்படி ஒரு அதை உணர முடியாது. ஏன்னா சாதாரண ஒரு மனுஷனுக்கும் அந்த மகாசக்தி யோகம் இருக்கும், உயர்ந்த நிலையில் இருக்கிறவனுக்கும் இருக்கும், ஒரு ஆண்டிக்கும் கூட இருக்கும், ஒரு பிச்சைக்காரனுக்கும் கூட இந்த மகாசக்தி யோகம் இருக்கும். ஆனால் அது ஒரு நுணுக்கமான ஒரு வகையான யோகம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திரனுக்கு 12ஆம் இடத்துல ராகு இருக்கணும் அல்லது கேது இருக்கணும். இப்படி இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா மகாசக்தி யோகத்தை பெறுவாங்க. அதே சமயத்தில் சந்திரனும் ராகும் நீசமாகக்கூடாது, நல்ல வலிமையோடு இருக்கணும். அப்படி இருக்கிறவங்களுக்கு என்னென்னா ஒரு இறை சக்தி. நீங்கள் உங்களை பார்த்தாவே அவன் புரிஞ்சுக்குவான், நீங்கள் எப்படிப்பட்ட மனிதர், நீங்கள் என்ன நோக்கத்தோடு இருக்கீங்க, என்ன விஷயத்துக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு உணரக்கூடிய தன்மை வந்து அந்த ஜாதகருக்கு இருக்கும். ஆனால் அவருக்கு அப்படி ஒரு அதை வந்து அவர் அறிவுன்னு கூட நினச்சிக்குவார். என்கிட்டயே வா, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, என்கிட்டயே சொல்கிறான் அப்படின்னு அவன் பேசுவான். ஆனால் அவனுக்கு அப்படி ஒரு ஜாதக நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் கூட அவனுக்கு அந்த திறன் இருக்கும். நம்ம நிறையா சில ஆளுகளெல்லாம் பார்த்துருப்போம். போவோம், ஒரு கடன் கேட்டால் கூட வந்து நம்மளே கணிச்சிட்டு இவனுக்கு கொடுக்கலாமா வேணாமான்னு முன்கூட்டியே ஒரு மனுஷனோட சூழ்நிலையில் உணரக்கூடிய தன்மை வந்து அவங்களுக்கு இருக்கும். அவங்க வந்து ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஆளுக்கு ஒரு பிஏவாக இருப்பாங்க, சாணக்கியவனாக இருப்பாங்க, ஒரு உயர்ந்த இடத்துல ஒரு ஆலோசனை சொல்லக்கூடிய சில ஆளுகளாக கூட பெரிய பெரிய இடத்துல வரைக்கும் இருப்பாங்க. சாதாரண கோயிலில் இருக்கிற பிச்சைக்காரனும் கூட அந்த மாதிரி இருப்பான். நாலு வீட்டில் உணவெல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு ஊரை சுற்றிக்கிட்டு எந்த வேலையும் செய்யாத ஒரு சிலருக்கும் கூட அந்த மகாசக்தி யோகம் இருக்கும். மகாசக்தி யோகங்கிறது ஒரு விதமான உணர்வு நிலை புரிதல், அதாவது இன்னொருத்தரை புரிஞ்சிக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு சக்தி அது. அவ்வளோதான். அதுக்கு அது மட்டும்தான் வேலை செய்யும். அந்த சக்தியும் நம்ம ஜாதகத்தில் இருக்கிறது, நம்ம வாழ்க்கையில் இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய கிரக நிலைகள் வந்து ஒரு வகையான சிறப்பு தான். அது யோகமாக தான் கருதப்படுது. அப்படிப்பட்ட யோகம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் ஒரு சாணக்கிய தத்துவமான ஒரு மிக அற்புதமான மனிதராக கூட வலம் வரலாம். நன்றி.